JKN Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, மிளகு போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. மரங்கள் உள்ளது. தகர ஷெட் ஒன்று உள்ளது. நீரோடை ஒன்று உள்ளது. மிக குறைந்த விலையில் வந்துள்ளது. ஒரு ஏக்கரின் விலை எட்டு லட்ச ரூபாய் மட்டுமே. முப்பது நிமிடம் நடந்து செல்லக்கூடிய தொலைவில் உள்ளது. நன்றி, வணக்கம்.